Pmmodiயின் சமீபத்திய kovai பயணம் சத்தமில்லாமல் பல அதிர்வுகளை தமிழக அரசியல் களத்திற்குள் ஏற்படுத்தியிருக்கிறது. இயற்கை விவசாயிகளின் மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக kovaiக்கு வந்திருந்த பிரதமரிடம் திமுகவின் ஆறு அமைச்சர்கள் மீதிருக்கும் புகார் விவரங்களை கொடுத்திருக்கிறார்கள். பிரதமருடன் ஒன்றாக காரில் பயணித்த ஆளுநர் Rnravi ஊழல் குற்றச்சாட்டுகள் அடங்கிய அமைச்சர்கள் பெயரையும் அதன் விவரங்களையும் கொளுத்தி போட்டிருக்கிறார். கோவையில் பிரதமர் இருந்தது என்னவோ சில மணி நேரம்தான் என்றாலும் அதற்குள்ளாகவே பல காய் நகர்த்தல்களும் சந்திப்புகளும் நடந்திருக்கின்றன. கடந்த இரண்டு வருடங்களாக தமிழகம் எங்கும் இயற்கை விவசாயிகள் நடத்தும் நிகழ்ச்சிகளில் தொடர்ச்சியாக பங்கெடுத்து வருகிறார் ஆளுநர் Rnravi. முசிறியில் உள்ள தனியார் வேளாண் கல்லூரியில் இயற்கை விவசாயிகளுடன் ஆளுநர் பொங்கல் விழாவை கொண்டாடியதும் தமிழக விவசாயிகள் பிரச்சினை தொடர்பாக மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகானுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதும் பலரது புருவங்களையும் உயர்த்தியது. இந்த நிலையில் அமைச்சர்கள் E V Velu, K N Nehru, Anitha Radhakrishnan, M R K Panneerselvam மற்றும் மாஜி அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் மீது பல்வேறு புகார்களும் வழக்குகளும் நிலுவையில் இருக்கின்றன. இவர்களில் பலர் மீது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை விசாரணையெல்லாம் நடந்திருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தில் இருப்பதால் சற்று தாமதமாகி உள்ளது. tasmac மணல் வியாபாரம் தொடர்பான அமலாக்கத்துறை விசாரணையும் கூட இனி தொடங்க உள்ளது. ராம்சர் நிலம் என்று வகைப்படுத்தப்பட்ட பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தையே கூறு போட்டு கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி அளித்துவிட்டது திமுக அரசு. அதை சிபிஐ விசாரித்தால் திமுக மேலிடத்திற்கே பெரிய அளவில் நெருக்கடி வரும் என்ற தகவல்கள் பிரதமரின் காதில் போட்டிருக்கிறார்கள். எந்தெந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் சொத்து குவிப்பு வழக்குகளும் லஞ்ச ஒழிப்புத்துறையில் அவர்களின் துறை சார்ந்த புகார்களும் நிலுவையில் இருக்கின்றன என்பதை ஃபைல்களாக பென்டிரைவில் கொடுத்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் kovai விமான நிலையத்திலிருந்து கொடிசியா அரங்கம் வரையில் பிரதமருடன் ஒன்றாக காரில் சுமார் பதினைந்து நிமிடங்கள் பயணித்த ஆளுநர் Rnraviயும் திமுக அரசின் நிர்வாக சீர்கேடுகளை புள்ளி விவரங்களுடன் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் இணைப்பு அங்கீகாரம் பெறுவதற்கு தனியார் பொறியியல் கல்லூரிகளில் பேராசிரியர்கள் பணியாற்றுவது போன்று போலியாக கணக்கு காட்டியதாக சமீபத்தில் குற்றச்சாட்டு எழுந்தது. ஒரே பேராசிரியர் பதினோரு கல்லூரிகளில் பணிபுரிவதாக கணக்கு காட்டப்பட்டிருக்கிறது. முறைகேடு செய்து இருநூற்று இருபத்தி நான்கு கல்லூரிகள் அங்கீகாரம் பெற்றிருக்கின்றன என்று தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையும் வழக்கு பதிந்தது. அதை பிரதமரிடம் விளக்கியிருக்கிறார் ஆளுநர் ரவி. இந்த விவகாரத்தில் சில அதிகாரிகள் மீது மட்டுமே வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அரசியல்வாதிகள் தப்பிவிட்டனர். கல்வித்துறையில் மட்டுமல்ல, நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, உணவுப் பொருள் வழங்கல் துறை என்று எந்தெந்த துறையை எடுத்தாலும் அதில் திமுகவினர் முறைகேடு செய்திருக்கிறார்கள். அந்த முறைகேடுகளை இப்போது விசாரித்து நடவடிக்கை எடுத்தால் அரசியல் ரீதியாகவும் நமக்கு கை கொடுக்கும். தேர்தல் நெருக்கத்தில் விசாரித்தால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்று சொல்லிவிடுவார்கள் என்று ஆளுநர் எச்சரிக்கவும் கவனமாக கேட்டுக்கொண்டாராம் பிரதமர் மோடி.
ஆளுநர் சொல்லியிருக்கும் புகார்களில் விரைவிலேயே நடவடிக்கைகள் பாயலாம். பீகாரில் பாஜக கூட்டணி பெற்ற அதே பிரம்மாண்ட வெற்றியை தமிழகத்திலும் பெற வேண்டும் என்கின்ற துடிப்பில் இருக்கிறது பாஜக. இந்த நிலையில் ஆளுநர் ரவி மற்றும் எதிர்க்கட்சிகள் அளித்திருக்கும் புகார்களின் அடிப்படையில் திமுக மீது இனி அதிரடி ஆக்ஷன்கள் பாயலாம். புதிய கூட்டணி கணக்குகளும் உருவாகலாம். அதையெல்லாம் திமுக எப்படி கையாள போகிறது என்பது தெரியவே இல்லை. விவசாயிகள் மாநாடு மட்டுமல்ல இது, தமிழக தேர்தல் முன்னேற்பாடுகளை தமிழகத்தில் தொடங்கிவிட்டார் பிரதமர். இனி பரபரப்புகளுக்கும் ட்விஸ்டுகளுக்கும் பஞ்சம் இருக்காது.